துணை முதல்வர் மத்தியானம் தான் எந்திரிக்கிறாரு. இங்க வெள்ளம் வந்தா கூட அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவர் பொம்மை மாதிரி போய்கிட்டு இருக்காரு. சொந்தமாக ஒரு முடிவு எடுக்கணும்ன்றது கிடையாது. இன்னைக்கு இத்தனை தம்பிகள் யாருனால மாட்டி முழிக்கிறாங்க? யுக அமைப்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் காயின் நகர்த்துறாரு. என்னென்ன பண்ணணும், என்னென்ன கொள்ளை அடிக்கணும், எத்தனை காசு அடிக்கணும், எத்தனை வசூல் பண்ணணும்னு அவரு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு தம்பிகளும் உதயநிதியும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.
சிறுபான்மையினருடைய வாக்குகள் திமுகவுக்கு தான் அப்படின்னு ரொம்ப தைரியமா வந்துட்டு எல்லா மேடைகள்லயுமே பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அந்த தலைவர்கள், அந்த சமுதாய மக்களுக்காக நான் தான் தலைவன் சொல்லக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் இதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அவங்களுக்கு வந்து உண்மை தெரியணுங்க. செக்யூலரான ஒரு பார்ட்டி வந்து திமுக கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து மதத்தை வச்சுதான் அவங்களும் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மதத்தை வச்சு என்னைக்குமே பிரச்சாரம் பண்ணதே கிடையாது. அது அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். மதம், நாங்க மதம் சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டும் அவங்க தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் சார்ந்த ஒரு ஆட்சி தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர என்னைக்குமே வந்து இந்த மதத்தை எதிர்த்து பேசியோ, ஒரு ஒரு மதத்தை அசிங்கப்படுத்தி பேசியோ, ஒரு மதத்தை மட்டும் உயர்த்தி பேசியோ அந்த மாதிரி யாருமே இருந்தது கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல. நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கூட இன்னைக்கு வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் நிர்வாகி, அவர் முன்னாள் ஜமாத் தலைவரா இருந்திருக்காரு. அவரு அவர் என்ன சொன்னாரு? காலங்காலமா நம்ம முஸ்லிம்ஸ்க்கும் கிறிஸ்டியன்ஸ்க்கும் நம்ம நல்லது செஞ்சது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா யாருமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல எலெக்ஷன்ல நீங்க வாக்கு போடல. எதுக்கு போடல? நீங்க பாஜகவோட கூட்டணியில இருந்து வெளியில வந்தோம், ஆனாலும் நீங்க போடல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணாரு. நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்தது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு திமுக என்ன பாதுகாப்பு கொடுத்துச்சு முஸ்லிம்ஸ்க்கு? ஒரு ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல. கெட்ட பேர் தான் வாங்கி கொடுக்குறாங்க.
இப்போ இந்த பக்கம் பார்க்கும்போது இப்ப அதிமுக ஆட்சி அப்படிங்கும் போது அவர் இருந்து இருந்த அந்த ஆட்சியில வந்து அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு நிர்வாக திறமையே கிடையாது, நிர்வாகம் ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு திமுக சார்பா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
துணை முதல்வர் மத்தியானம் தான் எந்திரிக்கிறாரு. இங்க வெள்ளம் வந்தா கூட அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவர் பொம்மை மாதிரி போய்கிட்டு இருக்காரு. அதிகாரிகள் சொல்ற பேச்சு தானே இவர் கேட்டுட்டு இருக்காரு. சொந்தமாக ஒரு முடிவு எடுக்கணும்ன்றது கிடையாது. இன்னைக்கு இத்தனை தம்பிகள் யாருனால மாட்டி முழிக்கிறாங்க? ஏன்னா நீங்க அதிகாரிகள் பேச்சு கேட்டுட்டு இன்னொருத்தர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யுக அமைப்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் காயின் நகர்த்துறாரு.
ஓகே, சோ அவர் சொல்லும்படி இவங்க வந்து கேட்கணும்.
ஓகேங்களா? அவர் காயின் நகர்த்துறாரு. அவர் காயின் நகர்த்தி என்னென்ன பண்ணணும், என்னென்ன கொள்ளை அடிக்கணும், எத்தனை காசு அடிக்கணும், எத்தனை வசூல் பண்ணணும்னு அவரு பண்ண பண்ண சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு தம்பிகளும் உதயநிதியும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. சோ மத்தவங்க தான் வந்து இவங்க பேருக்கு தான் பவர்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆட்சி பண்றது யாருன்னா மத்தவங்க எல்லாரும்.
அப்படிதான் இருக்கு. ஆனா அந்த மாதிரி
இது வந்து அவங்களுடைய பதவியை தற்காத்து கொள்றதுக்காக எடுக்கிற ஒரு முன்னெடுப்பு.
அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து ஒண்ணும் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தணும் அதெல்லாம் வந்து எந்த நோக்கமும் கிடையவே கிடையாது. இன்னி வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக மட்டும்தான் அந்த திமுக கட்சி வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்றது வந்து அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கும்போது எத்தனையோ புயலும் சரி, ரேஷன் பொருட்கள் வந்து தரமாக ஒரு நல்ல பொருள், எல்லா பொருளும் கிடைச்சது. அதுவும் வந்து கொரோனா காலகட்டத்துல கூட வந்து ஃப்ரீயா கிடைச்சது. எல்லா யாருக்கும் வந்து ஒரு பிரச்சனை இல்லாம கரெக்டா நடத்திட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா புயல் வந்துச்சா உடனடியாக சரி பண்ணுவாங்க. Maximum one or two days. இவங்க எல்லாம் பதினாலு நாள் ஆஹ் நார்த் சென்னை ஆஹ் சவுத் சென்னையில பதினாலு நாள் போய் பார்ப்பாங்களா அந்த இடத்த? இல்ல. சரி ஓகே, இந்த வருஷம் மழை பெய்ய போகுது திரும்பி, அதுக்கு ஏதாவது ஏதாவது சரி செய்யணும் இல்ல. மழை பெஞ்சா உடனே நம்ம ஊர் வந்து வெனிஸ் மாதிரி மாறுது. சிங்கப்பூர் மாதிரி அவர் மாத்தல, அவர் வெனிஸ் மாதிரி மாத்ததான் அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு திமுக தலைவர் அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன். நான்
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய திட்டங்களை பத்தி ஆர்டிகல்ஸ் எழுதிட்டு இருக்காரு. நீங்க கண்டிப்பா அதை பார்த்திருப்பீங்க நம்புறோம். சோ மூணு ஆர்டிகல்ஸ் ஆல்ரெடி வெளியில வந்துருச்சு. ரொம்ப கீனா நோட் பண்ணி ஒரு சில விஷயங்களை டீட்டெயில்டா டேட்டாஸோட அவர் வந்து வெளியில எடுத்துருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யூத்தோட அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறம் பெண்களுடைய சுயமரியாதை அண்ட் நேத்தி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு. ஸோ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி கண்டிப்பா நான் கேட்டே ஆகணும் மேம். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம் அப்படின்னு திமுக முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு குரல் கொடுத்தது என்னமோ அதிமுக தரப்புல இருந்தா கண்டிப்பா வேணும் அப்படின்னு. ஆனா இப்போ அதுக்கு மத்திய அரசு வந்து ஓகே அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு காரணம் நாங்க தான் அப்படின்னு திமுக வந்துட்டு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்க எல்லாருக்குமே தெரியும், கூட்டணி ஃபார்ம் ஆகும்போது ஆஹ் திரு மாண்புமிகு ஆஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா, சொன்னதை நீங்க உன்னிப்பா கவனிச்சிருந்தீங்கன்னா அது புரிஞ்சிருக்கும். இது யாருனால இதெல்லாம் சாத்தியமாக ஆணுச்சு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அவர் சொன்னது என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சில நிபந்தனை நிபந்தனைகள் வச்சிருக்காங்க, நாங்க வந்து ஒண்ணு ஒண்ணா நாங்க சரி பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்த நிபந்தனைகள் தான் இதெல்லாம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் ஃபேமஸ் ஆச்சே. ஸ்டிக்கரும் ஓட்டுவாங்க, பல விஷயங்களும் ஓட்டுவாங்க, அது வேற விஷயம், ஓகேங்களா? சோ அதனால இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுல வந்து ஃபேமஸ், அவ்வளவுதான். ஆட்சியில ஃபேமஸ் கிடையாது, ஸ்டிக்கர் ஓட்டுறதுல மட்டும்தான் அவங்க ஃபேமஸ்.
ரெண்டாவது ஆர்டிக்கல்ல வந்து பெண்களுக்கான திட்டங்கள் பத்தி, இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. வரதுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அது உண்மையிலேயே முழுசா ஹண்ட்ரட் பர்சன்ட் பெண்களுக்கு போய் சேர்ந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை பத்தி அவர் ஆர்டிக்கல்ல ரொம்ப அழகா எழுதியிருந்தாரு. பெண்களுக்கு வந்து சுயமரியாதை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஜாஸ்தி, அவங்களுக்கு வந்து அதுதான் முக்கியம், உங்களோட திட்டங்கள் முக்கியம் கிடையாது, ஆனா அந்த அது மூலியமா அவங்களுக்கு மரியாதை கிடைக்குதா அப்படின்னு ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருந்தார். சோ ஒரு ஃபீமேலா உங்களுக்கு இதை பார்க்கும்போது, ஒரு உங்களுடைய அந்த கட்சி தலைவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது பாமர மக்கள் சாமானிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொன்ன வார்த்தை என்ன, நாங்க உழைச்சு சம்பாதிச்சுக்கிறோம், இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு எங்கனால ஒண்ணும் பண்ண முடியல, ஏன்னா விலைவாசி எல்லாம் உயர்த்தி வச்சு. ஓகேங்களா? கேஸ் பிரைஸா இருக்கட்டும், மானியம் தரேன்னு சொன்னாங்க, என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே தரல. ஓகேங்களா? பெட்ரோல் டீசல் விலை ஏறி இருக்கு. ஓகேங்களா? அது அது வந்து இங்க வேர்ல்ட்ல வேர்ல்டு வைடா ஒரு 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 இது போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க குறைக்கிறேன்னு சொன்னாங்க, ஸ்டேட் ஓட டாக்ஸ் வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பண்ணாங்களா? வீடு வாங்கினா வரி, வீடு வாங்க வரி கட்டணும்னா நம்ம வாடகை விட்டாச்சுன்னா பாவம் ஏ ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க ரெண்ட்டுக்கு வந்து ஒரு வீடு வீட்டுல இருக்காங்கன்னா அது அவங்களால எப்படி கட்ட முடியும்? வாடகைக்கு எப்படி கட்ட முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை. ஓகேங்களா? யாருக்கும் சம்பாத்தியம் நம்ம வா வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, இல்ல எங்கெங்க ஆயிரம் ரூபாய் பத்தும்? பொருட்கள் எல்லாமே வந்து அதிக விலையாயிடுச்சு. தரமான நீங்க பொருளும் நீங்க வந்து இதுல தர மாட்டேங்கிறீங்க. பாதி ரேஷன் கடையில பாதி டாஸ்மாக்கு வந்து இந்த காசு போயிடுது. ஓகேங்களா? பெண்கள் வந்து கஷ்டப்பட்டு அவங்க போய் ஃபேக்டரியில போய் ஒர்க் பண்ணிட்டு வந்தாலுமே நாங்க போயிட்டு நாங்க வேலை செஞ்சுட்டு வரோம், எங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து அவங்க குடி போதையில எங்க அப்பாவை நான் வந்து இழந்துட்டேன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளம் பெண்கள்லாம் அழறது பார்த்தா உங்களுக்கு வந்து வருத்தமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை அப்படின்றதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் கேமரா போட்டு காட்டினாங்க. என்ன பண்ணாங்க? கேமரா போட்டு வந்து ஆஹ் புரட்சி தலைவி அம்மா வீட்டுல போயிட்டு ஜூம் இன் பண்ணி ஜூம் இன் பண்ணி காமிச்சாங்க. ஏன்? அவங்க வீட்டுல பார்ட்டி நடக்குது, ஆஹ் நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் வராங்க, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் ஆஹ் இது இது குடுக்குறாங்க, கிஃப்ட் குடுக்குறாங்க. ஓகேங்களா? அந்த பார்ட்டி எல்லாம் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க? மக்களுக்கு தெரியட்டும் நீங்க எப்படி கும்மால் அடிக்கிறீங்க ஜாலியா மக்களோட காசுல. எண்பத்துல எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து ஒரு பாட்டில். இந்த மாதிரிதான் வந்து ஆட்சி நடத்துறாங்க. ஏன் அங்க போய் காட்டுங்க, பீரோ வாங்கி கொடுத்துருக்காங்க சில்வர்ல, சில்வர்ல பீரோ. நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம என்ன ஒரு சாதாரண நம்ம அலுமார வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா சில்வர்ல பீரோ வந்து துர்காம்மாக்கு கிஃப்ட். என்ன பண்ணாங்க துர்காம்மா? நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு எதுக்கு சில்வர்ல பீரோ? நம்ம போய் புகுந்து புகுந்து காமிச்சாங்களா? அவங்களுக்கு சன் டிவின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீ எப்படி வேணா கட்டுக்கதை கட்டிக்கலாம், ஆனா உங்க வீட்டுல நடக்கிற குமாலம் எல்லாம் காட்டுறது இல்ல. இதுதானே அம்மா வீட்டுல புகு புகுற புகுந்து உங்களுக்கு வந்து அசிங்கப்படுத்த தெரியுதுன்னா அப்ப மத்தவங்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஏன்னா ஊடகம்
ஏன்னா நீங்க என்ன கும்பல் அடிக்கிறன்றது மக்களுக்கு தெரியணும் இல்லையா? இல்லையா? நீங்க எவ்வளவு அடிச்சிருக்கீங்கன்றது. வாட்ச் இருபத்தஞ்சு மில்லியனுக்கு வந்து டாலர், இருபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கு ஒருத்தர் வாட்ச் வாங்கியிருக்காரு. நீங்க எவ்வளவுங்க மேக்சிமம் போனா ஒரு ஆயிரம் ரூபா அவ்வளவுதான் போதும்.
தௌசண்ட் ருபீஸ் அவ்வளோ. ம்
டைம் தானே பாக்குறோம், இல்ல டைம் உருவாக்குறோமா நம்ம?
ம்
இது நம்ம என்ன கடவுளா? கடவுளுக்கு சேலஞ்ச் பண்றாங்க. அதாவது எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் நான் பவர்ஃபுல்லா இல்ல கடவுள் பவர்ஃபுல்லா அப்படின்னு. இப்ப எக்ஸ் தளத்துல வந்து எக்ஸ் தளத்துல மட்டும் நான் வந்து அரசியல் செய்யலாம்னு சில பேர் இருக்காங்க. ரெண்டு நாள் எக்ஸ் தளமே மூடிச்சு, முடங்கி போச்சு. என்னாச்சு? அங்க போய் ஓட்டு போட முடியுமா? இல்ல இல்ல வந்து நீ பெரிய அரசியல்வாதியா? நான் கேக்குறேன்.
ரைட்.
சோ எக்ஸ் தளத்து நீ வந்து கடவுளை சேலஞ்ச் பண்ணாதீங்க லைஃப்ல. கடவுள் கூட இல்ல, அங்க வந்து நீங்க வந்து சூப்பர் நேச்சுரல், உங்களுக்கு கடவுள் இல்லை, சூப்பர் நேச்சுரலா உங்களுக்கு வந்து நேச்சரை நம்பக்கூடிய ஆள் தானே நீங்க. நேச்சரை நீங்க வந்து அகேன்ஸ்ட் நேச்சர் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன். ஒரு கொலை நடந்திருக்கு இல்ல குற்றங்கள் நடந்திருக்குன்னா உடனடியாக அந்த கேஸை முடிக்கணும்காக வேற ஒருவரை வந்து அந்த இடத்துல குற்றம் செஞ்சவராக ஆஹ் காமிச்சு அந்த கேஸை முடிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் காலேஜ் ஃப்ரீ இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எல்லா ஃபைல்ஸும் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்ன ஃபைல்ஸ் கொடுத்தாரு? கோர்ட்ல சப்மிட் பண்ணாரா? யார் அந்த சார் நம்மளுக்கு சொன்னாரா? இல்ல.